Hello friends, welcome back to Dream World channel. இன்றைக்கி நம்ம ட்ரீம் வேர்ல்டு சேனலில் நம்ம திண்டுக்கல் மாவட்டம் கலெக்டர் ஆஃபீஸில் இருந்து தாடிக்கொம்பு போகிற லைனில் இருந்து அதிகபட்சமே ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு ரெண்டரை ஏக்கரில் ஒரு சூப்பரான விவசாய நிலம் வந்து விற்பனைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக எங்களுக்கு கிட்ட இருக்குது. இதோட ப்ரைஸ் என்ன, இதில் வேறு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நேரம் கிடைக்கும் போது நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். வாங்க இப்போ நம்ம ஷோக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலை ரிவ்யூ பண்ணிட்டு இருக்க இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் எக்ஸாக்டாக எங்களுக்கு கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டம் நம்ம கலெக்டர் ஆஃபீஸுக்கு பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. அதாவது கலெக்டர் ஆஃபீஸை தாண்டி டேரெக்டாக வந்தீங்கன்னா நமக்கு ஸ்டேடியம் இருக்குது. அந்த ஸ்டேடியத்தை தாண்டி வரும்போது தாடிக்கொம்புக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு மில்லுக்கு ஆப்போசிட்டில் இந்த இடம் வந்து மெயின் ஹைவேஸ் ரோட்லேருந்து இடம் வந்து கட் ஆகுது. இப்போ கூட நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே ஒரு டவர் தெரியுது பார்த்தீங்களா, அதான் ஹைவேஸு. அந்த ஹைவேஸ்லேருந்து வந்தோம் அப்படின்னா கரெக்டாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடத்த வந்து நம்ம வந்து ரீச் ஆயிடலாம். மொத்தம் வந்து ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் வந்து இருக்குங்க. இதுதான் இடம். இடத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துக்கு வர்றதுக்கான மெயின் பாதை வந்து இதுதான். கிட்டத்தட்ட ஒரு அறுபது அடிக்கு மேலே நல்ல ஒரு ரோடு ஃப்ரண்டேஜில் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. இடத்தோட அத்துமால் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே தெரியுது பார்த்தீங்களா இந்த தென்னை மரம். இந்த தென்னை மரத்தில் இருந்து இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு சின்ன தென்னங்கன்று வச்சுருக்காங்கல்ல, இது வரைக்கும் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக பாக்ஸ் சேஃப் ஸ்ட்ரக்சரில் கடைசி வரைக்கும் போகும். இந்த இடத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா ப்ரைஸ் வந்து கோட் பண்ணுறாங்க. விலையை பொறுத்த வரைக்கும் மார்ஜின் கிடையாதுங்க. விலையை நம்ம பேசி குறைச்சி வாங்கிக்கலாம். பிடிச்சிருக்குன்னா நேரடியாக வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். விலையை எங்களால் எவ்வளோ தூரம் பேசி குறைச்சி வாங்கி தர முடியுமோ அவ்வளோ தூரம் விலையை நாங்கள் பேசி குறைச்சி வாங்கி தரதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இதோட ஒரு மெயின் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து ஹைவேஸுக்கு ரொம்ப ரொம்ப நியர்பையாக கிடச்சிருது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கோ இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் இடம் வாங்குறதுக்கோ இந்த இடம் வந்து ஒரு பெஸ்ட்டான இடம்னே சொல்லலாம். இடத்தோட மண் அப்படின்னு பார்க்கும்போது கரிசல் மண் பூமி. அது மட்டும் இல்லாமல் இது வந்து புஞ்சையில் வந்து நமக்கு வந்து கிடச்சிருது. அதே போல் இந்த இடத்துக்கான ஓனர்ஷிப் அப்படின்னு பார்க்கும்போது மொத்தம் வந்து ரெண்டு பேர் வந்து சைன் பண்ணால் போதுமானது. இதில் போரு கேணி எதுவுமே கிடையாது. நீங்கள் இந்த இடத்த பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு சோலார் மாதிரி போட்டுட்டு கூட போர் வந்து போடலாம். இந்த இடத்தோட நிலத்தடி நீர் மட்டம் அப்படின்னு பார்க்கும்போது எப்படி பார்த்தாலும் குறைஞ்சபட்சம் ஒரு முந்நூறு அடியிலேருந்து நானூறு அடிக்குள்ளே தண்ணி வந்து நமக்கு வந்து கிடச்சிரும். பக்கத்தோட்டத்துலலாம் வந்து போட்டிருக்காங்க. அதிகபட்சமே ஒருத்தவங்க அறநூறு அடி போட்டிருக்காங்க. இன்னொருத்தவங்க பார்த்தோம் அப்படின்னா ஐநூற்றி சில்லற அடி தான் வந்து போட்டிருக்காங்க. இப்போ கூட நீங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், இவங்கெல்லாம் வந்து போர் போட்டிருக்காங்க. போரை பொறுத்த வரைக்குமே அந்த தென்னை மரத்தை தாண்டி வந்து நமக்கு வந்து வரும்.
அப்படி இருக்கிறப்ப வாட்டர் சோர்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஊரடி தோட்டமாக தான் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஊருக்குள்ளே வரக்கூடிய பஸ் ரூட்டு அப்படின்னு பார்க்கும்போது இங்கிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீடு தெரியுது பார்த்தீங்களா? அந்த வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறது வந்து தார் ரோடுங்க. வீடியோவில் கூட காட்டுறேன், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும். தார் ரோடு, அதான் ஊருக்குள்ளே வரக்கூடிய மெயின் பஸ் ரோடு. பஸ் ரோட்டுக்கு அப்படியே பேக் சைடில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட இடம் கிடச்சிருது. பின்னாடியும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அறுபது அடி பாதை வந்து செப்பரேட்டாக கிடச்சிருக்கிறதுனால பாதையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இஷ்யூஸும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஆக்சஸுக்கு ரொம்ப ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். இது வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிறவங்க ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கோ, இல்லை வேறு ஏதாவது கோழி பண்ணை போடுறதுக்கோ, இல்லை சொந்தமாக தோட்டத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறவங்களுக்கோ இந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். இந்த இடத்த பற்றி ஃபர்தர் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும், இல்லை விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நம்மளுடைய சேனலுக்கு கால் பண்ணுங்கள். திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்லேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட் வரைக்கும் அடுத்தடுத்து நிறைய இடங்கள் அப்லோட் பண்ணுறதா இருக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்து வந்துட்டோம். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து வியூவர்ஸுக்கும் மற்றும் தாய்மார்களுக்கும் மற்றும் வெளிநாட்டு நண்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.